ஃப்ரெண்ட்ஸ், 38 மாவட்ட வாரியாக வந்து நீதிமன்றத்தில் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு 298 வேகன்சி வந்திருக்கு. அது 38 டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்து பார்த்தோன்னா வேகன்சி வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. உங்கள் சொந்த ஊர்லேயே தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போது. ஃப்ரெஷர்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து பாருங்கள் உங்களுக்கு 38 மாவட்ட வாரியாக வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. 38 மாவட்டத்துலையுமே வந்து உங்களுக்கு வேகன்சி வந்து இருக்குது. புதுச்சேரியிலையுமே உங்களுக்கு வேகன்சி கொடுத்துருக்காங்க. டோட்டலாக வந்து 298 வேகன்சி வந்திருக்கு. அது வந்து பாருங்கள் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக உங்களுக்கு வந்து பாருங்கள் வேகன்சி வந்து 6 வேகன்சி, 9 வேகன்சி, 17 வேகன்சி, 14 இந்த மாதிரி வந்து மாவட்டங்கள் வாரியாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வேகன்சி வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் டீட்டெயிலாக வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ டெக்னிக்கல் மேன் பவருங்கிற கேட்டகரியில் தான் வந்து இந்த போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக 298 வேகன்சி வந்திருக்கு. அதில் வந்து பார்த்தோன்னா சேலரி வந்து உங்களுக்கு 15,000 ரூபாய் உங்களுக்கு வந்து சேலரி வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நீங்கள் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது நீங்கள் வந்து பிஎஸ்சியில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸோ இல்லைனா பிஎஸ்சியில் வந்து ஐடி இல்லைனா பிசிஏ, பிஇயில் வந்து பாருங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸு, பிடெக் ID, MCA, எம்எஸ்சியில் computer science, எம்இயில் computer science, MTech இல்லைனா எம்எஸ்சியில் வந்து ஐடி இந்த மாதிரி நீங்கள் பண்ணியிருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இதில் ஏஜ் லிமிட்னா அதிகபட்சமாக 35 வயசுக்குள்ளார இருக்கிறவங்க நீங்கள் வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ மோட் ஆஃப் செலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் எப்படி உங்களுக்கு செலெக்ஷன் இருக்குன்னா உங்களுக்கு எக்ஸாம்லாம் கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ப்ரிலிமினரி இன்டர்வியூ வந்து நடக்கும். அதுக்கப்புறம் ஃபைனல் இன்டர்வியூ வந்து இருக்கும். அந்த ப்ரிலிமினரி இன்டர்வியூ வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. Mental alertness, computer skills, communication ஸ்கில்ஸ்லேருந்து பொலிட்டிஷனஸ் இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கான இன்டர்வியூவில் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஃபைனல் இன்டர்வியூக்கு வந்து பாருங்கள் இங்கே சொல்லியிருக்காங்க. ஃபைனல் இன்டர்வியூ வந்து உங்களுக்கு ஃபைனலாக வந்து இருக்க போது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து வெரிஃபிகேஷன் இந்த மாதிரி வந்து இருக்கும். ஸோ இதில் உங்களுக்கு வந்து பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்னு பொறுத்த வரைக்கும் இ சேவை கென்ட்ராஸ் இதில் தான் வந்து உங்களுக்கான பிளேஸே போஸ்டிங் வந்து இருக்கும். எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லேயும் வந்து பார்த்தோன்னா இ சேவை கென்ட்ராஸ்னு வந்து இருக்கும். அங்கே தான் உங்களுக்கான பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து இருக்குது. ஹைகோர்ட் ஆஃப் மெட்ராஸ்லேருந்து தான் உங்களுக்கு வந்து இதில் போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டேரெக்டாக உங்களுக்கு மெரிட் செலெக்ஷன் தான் வந்து இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு மெயின் இன்டர்வியூ நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும். அது வந்து இன்டிமேஷன் வந்து எப்படி பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு அஃபீஷியல் வெப்சைட் லிங்க் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். mhc.tn.gov.in கொடுத்துருக்காங்க பற்றில. இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா வெப்சைட் மூலிமா வந்து உங்களுக்கு இன்டிமேஷன் வந்து பண்ணுவாங்க. யார் ஷார்ட் லிஸ்ட்டாக இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து வெரிஃபிகேஷனுக்கு வந்து நாங்கள் வந்து சொல்லுவோம் அப்படிங்கிறத வந்து வெப்சைட் மூலமாக தான் அங்கே வந்து இன்டிமேஷன் வந்து வரும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ளை லிங்க் வந்து ஆல்ரெடி ஓப்பன் ஆகிடுச்சு. உங்களுக்கு க்ளோசிங் டேட் வந்து 18 ஜூலைக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் வெப்சைட் லிங்க். இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ 38 மாவட்டத்துலையுமே வந்து பாருங்கள் உங்களுக்கு வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்துக்கான எவ்வளோ வேகன்சி இருக்குங்கிறத நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.